رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال الله تعالى في محكم التنزيل العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை நேரில் கண்டு மார்க்கத்தை தெளிவான முறையிலே விளங்கி உலகெங்கும் இந்த இஸ்லாத்தை பரப்புவதற்காக ஆணி வேராக இருந்து செயல்பட்ட உத்தமர்களான சத்திய சஹாபாக்கள் மீதும், அவர்களின் வழித்தோன்றர்களான தாபியன்கள், தப தாபியன்கள், கண்ணியமிக்க இமாம்கள் மீதும், இன்னும் ஈமான் கொண்ட நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக என்று கூறியவராக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் நாமெல்லாம் அல்லாஹ்வினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கமாகிய இஸ்லாத்தினை நமது வாழ்க்கை நெறியாக ஏற்றிருக்கின்றோம். இதன் பலனை நாம் உண்மையிலேயே இன்ஷா அல்லாஹ் மறுமையிலே நாம் கண்டுகொள்ளக்கூடியவராக இருக்கின்றோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வினுடைய வழிகாட்டுதலின்படியும் அல்லாஹ்வின் தூதரனுடைய வழிகாட்டுதலின்படியும் இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் கிடைக்காத மாபெரும் பொக்கிஷமான அல்லாஹ்வின் வேதமும் அல்லாஹ்வின் தூதருடைய வழிகாட்டுதல்களான செய்திகளும் நமக்கு இருக்கிறது. இருந்தாலும் இஸ்லாமிய சமுதாயம் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வதில்லை. உதாரணத்துக்கு இப்போ ஜும்மாவுக்கு வந்திருக்கோங்களே பாருங்கள், பின்னால் இருக்கிறவங்க கொஞ்ச நேரத்தை தூங்கிடுவீங்க, இல்லைன்னா எப்பவுமே தூக்கத்தில் இருப்பீங்க. இது ஒரு வாய்ப்பு நமக்கு. ஜும்மா என்பது நமக்கு ஒரு வாய்ப்பு. பள்ளிக்கு முன்னாடியே வந்து அல்லாஹ்வோட மார்க்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான மிக ஒரு முக்கியமான ஒரு மஜ்லிஸ் இது. இங்கே வந்து நம்ம தூங்குவதற்கு ஏதுவாக பின்னால் நீங்கள் சாஞ்சி இருந்தீங்கன்னு சொன்னால் முதுவை சாய்க்காதீங்க. சாய்ச்சி இருந்தீங்கன்னா தூக்கம் வரும். நீங்கள் எவ்வளோ பெரிய திடகாத்திரமான பலசாலியாக இருந்தாலும் சாஞ்சிட்டிங்கன்னா தூங்கிடுவீங்க. நன்மைகளை என்ன செய்கிறோம், போயிடும் நம்ம விட்டு. இந்த ஜும்மா விட்டுன்னு அடுத்தாங்களே அடுத்த ஜும்மா ஜும்மா வரும், நாம் இருப்போமா இல்லையான்னு தெரியாது. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கான புத்திசாலிகளாக நம்ம மாறணும். உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அது உங்களுக்கும் அல்லாஹ்வுக்குள்ளது. ஆனால் பெரும்பாலும் அப்படி இல்லை. வந்தவன்னு நினச்சிதான் கம்ஃபர்டபுள் ஜோன் அப்படிம்பாங்க. எந்த எனக்கு இப்போ சங்கடமும் இருக்கக்கூடாது, நான் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு. இங்கே நிம்மதியாக இருந்துட்டு அர்த்தம் இல்லை, கபருக்கு போய் நிம்மதியாக இருக்கணும். ஒரு முஸ்லீமுடைய எய்ம் அப்படி தான் இருக்கணும். கபருக்கு போனால் எனக்கு அடியும் உதவி கிடைக்கக்கூடாது, கடுமையான வேதனை கிடைக்கக்கூடாது, விஷத்தால் மிகுந்த ஜந்துக்கள் என்னை தீண்டக்கூடாது, அங்கே நான் நிம்மதியாக உறங்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஏன் இதை நான் முதல்ல சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களையும் முஸ்லிம்களையும் பிரித்து காட்டுகின்றான் குர்ஆனில. எவ்வாறு பிரித்து காட்டுகின்றான்? அல்லாஹ் கூறுகின்றான் மூமின்களுக்கு அடையாளமாக, இன்னமல் மூமின் அல்லதீன இதா துக்கிரல்லாஹ் வஜீலத் குலுபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்து ஜாதத்துஹும் ஈமானவ் வ அலா ரப்பிஹிம் யத்தவக்கலூன். உண்மையான மூமின்கள் யார் என்றால், அல்லாஹ்வினுடைய பெயர் அவர்கள் முன் கூறப்பட்டால் அவருடைய இதயங்கள் அச்சத்தால் நடுங்கும். அவர்களிடத்திலே அல்லாஹ்வினுடைய வசனங்களை ஓதி காண்பித்து விட்டால் அவருடைய ஈமான்கள் எல்லாம் அதிகரிக்கும். மேலும் அவர்கள் முழுமையாக தங்களுடைய ரப்பாகிய அல்லாஹ்வின் மேல் தவக்கல், முழு நம்பிக்கை வைப்பார்கள், சார்ந்திருப்பார்கள் அல்லாஹ்வை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறிவிட்டு, அல்லதீன யுக்கீமூன ஸலாத்த மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்கள் தொழுகை நிலைநிறுத்துவார்கள், அவர்களுக்கு நாம் அளித்த செல்வத்திலிருந்து நன்கு செலவு செய்வார்கள். உலாய்க்கு ஹுமுல் மூமினூன ஹக்கா, இவர்கள்தான் உண்மையான மூமின்கள் லஹும் தரஜாத்துன் இந்த ரப்பியும் வ மக்பிரத்து வ ரிஸ்குன் கரீம். இவரிடத்திலே இவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்த பதவிகளும் கண்ணியமிக்க இருப்பிடமும் உணவும் உண்டு என்று அல்லாஹ் வாக்களிக்கின்றான். சொர்க்கத்தை இந்த இடத்துல என்ன செய்கிறான், சொல்லி காட்டுறான். இப்போ இந்த உலகத்தில் ஒரு மூமின் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, அல்லது எவ்வளோ சுகபோகமாக இருந்தாலும் சரி, மரணிச்சிருவான். அதுக்கு அவனுக்கு ஒரு டைம் உண்டு, ஒரு அஜல், ஒரு தவணை உண்டு. அது வந்துவிட்டால் அந்த மனிதன் மரணித்து விடுவான். ஆனால் மரணமில்லாத வாழ்க்கையிலே நாம் சுகமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நரகத்திற்கு சென்று விடுவோம். ஒரு மூமின் இப்படித்தான் கணக்கு போடணும். இந்த உலகத்தில் நான் எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, மரணத்திற்கு பின்னால் எனக்கு அல்லாஹ்விடத்தில் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய உயர் பதவியுடன் கூடிய கண்ணியத்துடன் கூடிய இருப்பிடமும் எனக்கு உணவும் அல்லாஹ்விடத்தில் நிரந்தரமாக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை அந்த ஒரு மனிதர் ஆசை வைக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்மகிட்ட பொதுவாக இந்த மாதிரி திட்டம் இருக்கிறதா? சஹாபா பெருமக்கள்கிட்ட ஒரு திட்டம் வச்சுருந்தாங்க. என்ன தெரியுமா? இந்த உலக வாழ்க்கையை மொத்தமும் நான் அல்லாஹ்வுக்காக செலவு செஞ்சு என்ன செய்யணும்னா, மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நான் நல்ல இடத்துல நான் இருக்கணும் என்று ஆசைப்பட்டார்கள். அதனால்தான் அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். இதுதான் காரணம். அவங்கள்ட்ட அப்படி திட்டம் இருந்துச்சு. நம்மகிட்ட குறைஞ்சபட்ச திட்டமும் இல்லை, உயர்பட்ச திட்டமும் இல்லை. ஏதோ வெந்ததை தின்றுவிட்டு விதி வந்தால் சாவோம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஸ்லீம் என்ற பெயரில் ரொம்ப லோ எனர்ஜியில் இருக்கிறோம். இங்கே உதாரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாருங்க, ஏன்னு வந்து ஒரு சூரத்தில் குஜராத்தில் 49வது வசனத்தில் என்ன சொல்கிறான், கிராமப்புறத்திலிருந்து அரபிகள் வர்றாங்க. அவங்க வந்து அல்லாஹ் தூதரத்தை சொல்றாங்க, பொருளாதார உதவி கேட்குறாங்க. கேட்டுட்டு நாங்களும் மூமின்கள் தான், எங்களுக்கும் தாங்கங்கிறாங்க. அவங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க, நாங்களும் மூமின்கள் தான், எங்களுக்கும் உங்கள் பொருளாதார பைத்தல் மாநிலத்தை உதவி செய்யுங்கனாங்க. அப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த இடத்திலேயே அவங்களுக்கு ஒரு வசனத்தை இறக்கி நபியை விட்டு என்ன செய்கிறான், சொல்ல சொல்கிறான். என்ன தெரியுமா? யார் மூமின் என்பதை அவங்களுக்கு சொல்லியிருக்க, அவங்க வாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்ன செய்ய வேண்டாம், மூமின்கள்னு சொல்ல வேண்டாம். இன்னமன் மூமின் அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி சும்ம லம் யர்தாபு வ ஜாஹது பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபி சபீலில்லாஹ் உலாயிக ஹுமுல் சாதிக்குன். யார் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதரையும் ஈமான் கொண்டு அதில் எந்தவித சந்தேகமும் கொள்ளாமல் அவர்கள் அல்லாஹ்வின் பாதையிலே தியாகத்துடன் வாழ்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்விடம் செய்த உடன்படிக்கையை நிரூபிப்பதற்காக உண்மையாளர்கள், நாங்கள் உண்மையாளர்களா என்று போராடுகின்றார்களோ அவர்கள்தான் மூமின்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுதான், வேணும்னா அவங்க சொல்லுங்க, கூலு அஸ்லம்னா, வலம்மா இது குலுல் ஈமானு ஃபி குலூபிக்கும், அவங்கள வேணா என்ன செய்யுங்க, இஸ்லாத்தை தழுவியர்கள் என்று சொல்லட்டும், மூமின் என்று சொல்ல வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். இன்றைக்கி நம்ம சாதாரண மூமின்கிற வார்த்தை நமக்குள்ளே படுத பாடு இருக்க, நம்ம முஸ்லீம்களை கூட எப்படி தான் சொல்லுவோம், மூமின் தான் சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ் அதுக்கு மிகப்பெரிய வேறுபாடை காட்டுகின்றான். மூமின்கள் வேறு, முஸ்லீம்கள் வேறு. இது விளங்கிக்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில் முன்னேற ஆரம்பிச்சிருவோம். மார்க்க விஷயத்தில் வியாபாரத்துக்கெல்லாம் நமக்கு யாரும் சொல்லித்தர வேண்டாம், நம்மளே செஞ்சிருவோம். அல்ஹம்துலில்லாஹ். உலக விஷயங்கள்ல நம்ம எல்லாருமே மாஸ்டர், அதில் எந்த மாதிரி பிரச்சனை இல்லை. ஆனால் மார்க்க விஷயத்தில் எல்லாருமே எப்படி தான் இருக்கிறோம்? 50 வயசு, 60 வயசு, 70 வயசு ஆனாலும் எல்கேஜியை விட்டு யூகேஜி கூட வரமாட்டோம், குழந்தைகளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் மூமீன்களை என்று நம்ம என்ன செய்தோம், பிரகடனப்படுத்துகின்றோம். ஏன்னா மூமீனுடைய அந்தஸ்து நமக்கு தெரியணும். மூமீனுக்கும் முஸ்லீமுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, மூமீன்கள் என்பவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மூமீன் என்பவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்ட பின் அந்த ஈமானை அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வின் தூதரிடத்திலும் உறுதி செய்வார்கள். ரொம்ப முக்கியமான வார்த்தை இது, முக்கியமான செய்தி இது. அவர்கள் ஈமான் கொண்ட பின் அதை அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வின் தூதரிடத்திலும் உறுதி செய்வார்கள். நாங்கள் மூமின் என்பதற்கு அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் மூமின் மூமின் சொல்லிக்கிட மாட்டாங்க. அவங்க யார்கிட்ட சொல்லுவாங்க? செய்திகள் மூலமாக அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வின் தூதரிடத்திலும் சொல்லுவாங்க. இந்த உறுதி தான் ஒரு மூமினுக்கு முன் அடையாளமாகும். அப்ப யார் மூமின் என்ற அந்தஸ்துக்கு வந்துட்டாங்களோ அவங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, அவர்கள் ஈமான்களால் பாதுகாக்கப்பட்டவர்கள் அல்லது அவர்களுடைய ஈமான் பாதுகாக்கப்பட்டு விட்டது என்ற அந்தஸ்துக்கு உயர்த்தப்பட்டுருவாங்க. அவர்கள் தான் மூமின்கள். ஏன்னா அல்லாஹ் அப்படி தான் சொல்லி காட்டுறான். யார் மூமின்னு சொல்லும்போது அவங்களுடைய ஈமானுக்கு அல்லாஹ் உத்தரவாதம் அளிக்கின்றான். இவர்கள் பிறழ மாட்டார்கள், வந்த வழியே திரும்பி செல்ல மாட்டார்கள். இவர்கள் தான் மூமின்கள். இப்போ முஸ்லீம்கள் என்றால் யார்? அவங்க காஃபிர் இல்லை, கலிமா சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். இவங்க முஸ்லீம்கள். அவங்க நிச்சயமாக யாரும் இல்லை, காஃபிர் இல்லை. ஆனால் அவங்க மூமினா நட்டா மூமினுக்கு உண்டான வேலையை செய்யலை. ஆகையால் மூமினுக்கும் முஸ்லீமுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னால், மூமினுடைய ஈமான் பாதுகாக்கப்பட்ட இடத்துல இருக்கிறது, முஸ்லீமினுடைய ஈமான் எந்த நேரத்திலும் ஆபத்தில் இருக்கிறது. ஏன்? அவர் மூமினாவுக்கு உண்டான எந்த செயலையும் செய்யலை. அதுக்கு என்ன பண்ணணும்? மார்க்கத்தை முறையாக கற்க வேண்டும். அதுதான் சஹாபாக்கள் செஞ்சாங்க, மார்க்கத்தை அதைத்தான் செய்தாங்க. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அபுதாவுல வருது. நாங்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் முன்னிலையில் அமர்வோம், எங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் முதலில் ஈமானை படித்து தருவார்கள்.
நாங்கள் ஈமானில் தேர்ச்சி பெற்ற பின் எங்களுக்கு இஸ்லாத்தை படித்து தந்தார்கள். நாங்கள் இஸ்லாத்தை படித்துக் கொண்டோம். அப்ப முதல்ல இஸ்லாத்தில் நாம் நிலைச்சிருக்கிறதுக்கு முதல்ல என்ன தேவை? ஈமான் தேவை. ஈமானை தக்க வைக்கிறதுக்கு என்ன தேவை? ஈமான்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், அந்த கல்வி தேவை. இந்த முறைப்படி இந்த ஆர்டர் படி நம்ம சமுதாயத்தில் கல்வி இல்லாததால தான் முஸ்லீம் சொல்கிறான் பொய் புரட்டு பித்தலாட்டம் செய்கிறான். முஸ்லீம் என்று சொல்லலாம் அடுத்தவருடைய சொத்துக்களை அமானித மோசடி செய்கின்றான். முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கின்றான், விபச்சாரத்தை எந்த விதமான குற்ற உணர்வும் இல்லாமல் செய்கின்றான். முஸ்லீம் என்று தன்னை காட்டிக் கொள்கின்றான், அவன் மது அருந்துகின்றான். இன்னும் எல்லாவற்றிற்கும் மேலாக போய் இறந்தவர்களிடத்திலே அல்லாஹ்வின் நல்லடியாரிடத்திலே அவன் கையேந்தி பிரார்த்திக்கின்றான். கடைசியில் நேரில் கடைசியில் எங்கே போயிட்டான்? நம்ம அமைச்சரே எங்கே போயிட்டாரு? ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு காஞ்சிபுரத்துக்கு போய் 60ஆம் கல்யாணம் முடிச்சிட்டாரு. காஞ்சிபுரம் கோயிலில் போய் 60வது கல்யாணம் மாலை போட்டு தீட்சிதர்கள் அட்சதை தூவ 60ஆம் கல்யாணம் செஞ்சி மஸ்தானுக்கு ஒரு கோயிலில் நடக்கு. ஆபத்து புரிஞ்சுதப்போ? முஸ்லீமாக சொல்லிக்கிட்டே இருப்பான், ஈமான படிக்கலை அப்படின்னு சொன்னால் காபிராயிருவான். அப்போ ஈமானை பாதுகாப்பதற்கான ஒரு இடம் இருக்குது, என்னது? மூமின் என்ற ஒரு இடம். அந்த பட்டியலில் நாம் இடம்பெற்றால் நமது ஈமான் பாதுகாக்கப்படும். இருக்கா நம்மகிட்ட? அப்படி கண்காண பார்க்குறோம். ஏகத்துவ பிரச்சாரம் பஸ்ஸில், ரயிலில், பிளாட்பாரத்துல எல்லாம் ஏறி ஒரு மனிதன் அழகான ஒரு சகோதரன் என்ன செஞ்சான்? பிரச்சாரம் பண்ணினான். வேறூரில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சகோதரன் இன்னைக்கு அவனுக்கு அடிப்படையில் அவன் ஆட்டம் பண்ணுறதுனால சிலாத்தை விட்டு வெளியே போய் கோயில் கோயிலாக போய் என்ன செய்கிற? இப்போ அவன் வணங்கி வணக்க வழிபாடு செய்து கொண்டு வருகின்றான். இதுவும் தவறல்ல என்று இதுக்கும் விளக்கம் கொடுக்குறான். இப்போ விளங்குச்சாப்போ? முஸ்லீமாக இருந்தால் என்ன நடக்கும்? ஆபத்து, ஈமான் இழப்பதற்கான அதிகமான ஆபத்து. மூமினாக இருந்தால் அவனுக்கும் அல்லாவுக்கும் இடையில் உள்ள தூரம் குறைந்து கொண்டே வரும். முஸ்லீமாக இருந்தால் அவனுக்கும் அவன் குஃபுருக்கும் அல்லது அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய செயலுக்கும் இடையில தூரம் குறைந்து கொண்டே வரும். அப்போ நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் கூறுவது போல மூமின் என்ற இடத்திற்கு நாம் நகர்வதற்கான வேலையை செய்ய வேண்டும். இந்த சமுதாயம் அதில் கவனம் செலுத்துதா? இந்த சமுதாயம் கவனம் நமக்கு ஏதாச்சும் செய்தா நல்லா விளங்கிடுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பட்டம் வாங்கணும், ஆலிமா பட்டம் வாங்கணும் என்பதில் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அடிக்கடி நல்ல இடத்துல சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், உறுதியாக இருக்கிறாங்க, ஆசைப்படுதாங்க. ஆனால் இஸ்லாம் அவங்கள்ட்ட மருந்துக்கு கூட இல்லை, அவங்களுக்கு கல்வி திட்டம் இல்லை. 3 வருஷம் நீங்கள் என்ன செய்யணும்? பைபிள் மாதிரி தூக்கிட்டு இங்கே வாங்க, உங்களோட பொதியங்களை தூக்கிட்டு வாங்க, 3 வருஷம் இங்கே வந்து டைம் பாஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்வோம்? ஒரு வரக்கா ஒரு பேப்பர் ஒன்று தருவோம், அதில் உங்களுடைய பேர் போட்டு உங்களை நாங்கள் மார்க்க அறிஞையாக நாங்கள் நிலைநாட்டுவோம். யார்கிட்ட காட்ட? இந்த பேப்பரை வச்சு யார்கிட்ட காட்ட?
முறையான கல்வி இல்லாத, ஏன் இந்த இடத்துல சொல்றாங்கன்னா, முறையான கல்வி இல்லாததுனால ஆலிமா பட்டம் வாங்கிய பெண்ணும் இஸ்லாத்தோட்டு வெளியேறிய பெண்கள் இதே பேட்டைகளில் உண்டு. உண்டா இல்லையா? வட்டியில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, இன்னும் வேற வேற ஒழுக்கக்கேடுகளில் சம்மந்தப்படுறாங்க, அவங்களுக்கு குற்றமாக தெரியலை. அப்போ இதெல்லாம் ஏன் அவங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னால், அவங்க எந்த இடத்துக்கு நகரலை. ஒரு பட்டம் வாங்க முயற்சி பண்ணாங்க, மூமின்கின்ற இடத்துக்கு நகரலை. அவங்க அடிப்படையில் இருந்தாங்க, போகிறாங்க. ஒரு சத்தும் இல்லாத சாரும் இல்லாத எந்த விதமான ஒரு கருத்தும் இல்லாத ஒரு பாடத்திட்டத்தை வைத்துக்கொண்டு அதை என்ன செய்கிறாங்க, படிக்கிறாங்க, குரானை ஓத கற்றுக்கிறாங்க, குரானை ஓத சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் அவர்கள் இஸ்லாத்தில் நிலைத்திருப்பதற்கான செயல் திட்டம் அவங்கள்ட்ட இல்லை. இது ஆலிமாக்களுக்கு மட்டுமல்ல, ஆலிம்களுக்கும் இது நடக்கிறது. ஆலிம்களுக்கும் இன்றைக்கி நடக்குது. இறந்தவர்களிடத்திலும் கையேந்தலாம் என்பது வாதாடுவது யாரும் வாதாடுதா? சாதாரண மனிதன் இல்லை. ஆலிம் பட்டதாரிகள் தான் என்ன செய்கிறாங்க, அது சரி என்று ஆதாரம் காட்டுறாங்க. மிகப்பெரிய ஒரு ஜமாத்துக்கு தலைவரெல்லாம் என்ன செய்கிறாரு, அதில் டிபெட்டுக்கெல்லாம் வராரு, அதெல்லாம் சிறுக்கே கிடையாதுங்காரு. இப்போ சிறுக்கு தானே என்னப்பானா தெரியும், கேட்டால் பதில் இல்லை. அல்லாஹ் ஒருத்தர் தெளிவாக சொன்னாங்க, அத்துவா ஹூவல் இபாதா, பிரார்த்தனை என்பதுதான் மொத்த வழிபாடுமே, வணக்க வழிபாடுமே. அது அல்லாஹ்விடத்தில் தான் செய்ய வேண்டும். அல்லாஹ்வை தவிர அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கூட கையேந்தக்கூடாது. நீங்கள் மதீனாவுக்கு போனால் தெரியும், அந்த இடத்துல நம்ம மக்கள் இங்கே கையேந்தி கையேந்தி என்ன செய்வாங்க பழக்கத்தில். அங்கே அல்லாஹ்வோட தூதர் அடக்கஸ்தலம் வரும்போது கையேந்துவாங்க. அதுக்கென்று ரெண்டு பேர் நிறுத்தப்பட்டிருப்பாங்க. அவங்க கையில் தட்டி சொல்லுவாங்க, துவா கேட்கக்கூடாது, அல்லாட்ட கேளுங்க, அல்லாஹ்விடம் தான் பிரார்த்திக்க வேண்டும். இவர் இறை தூதர், நம்மிடையே இல்லை, நீங்கள் பிரார்த்திக்க கூடாது. ஏன்னா அவர் பேரில் என்ன செய்யணும், சலவாத்து சொல்வதற்கு உங்களுக்கு என்ன இருக்குது, தார்மீக உரிமையும் கடமையும் இருக்கிறது சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆலிம்களை என்ன செய்கிறாங்க, இல்லை பிரார்த்திக்கலாம் தப்பு இல்லைங்கிறாங்க. அப்போ மார்க்கமே இன்னும் சரியாக இந்த சமுதாயத்தில் கற்றுக் கொடுக்கப்படலை. அதனால தான் அல்லாஹ் சொன்ன அந்த அடிப்படையில் முஸ்லீம்கள் என்றால் யார், மூமின்கள் என்றால் யார் என்று செய்யணும், நாம தெளிவாக பார்க்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு நேரத்தில் இல்லைன்னா இன்னொரு நேரத்தில் நாம் என்ன செய்வோம், மிகப்பெரிய ஆபத்தில் மாட்டிக்கொள்வோம். ஆகையால் அல்லாஹ் அவருடைய இன்னும் நிறைய பேருக்கு நமக்கு என்ன நினப்பு இருக்குன்னு சொன்னால், நாம் முஸ்லீம் தான் என்பதில் உறுதியாக நம்பிக்கொண்டிருப்பாங்க. நீ அவங்கள்ட்ட போய் சின்னதாக கலிமா சொல்லி அதுக்கு அர்த்தம் சொல்லுங்கன்னு சொல்லுங்க. எவ்வளோ பேர் நம்மகிட்ட அதில் தேர்வாங்கன்னு பார்ப்போம். கலிமா சொல்லி, கலிமா ஷஹாதத்தை சொல்லி அதற்கு நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு பொருள் சொல்லுங்கன்னு கேளுங்க. இந்த சமுதாயம் அமைதியாயிரும். சினிமா பாட்டு படிக்க சொன்னால் படிப்போம். நேற்று ரிலீஸான படத்தில் கதை இன்றைக்கி சொல்ல சொல்லுவோம், அதெல்லாம் சொல்லுவாங்க. தேவையில்லை அரசியல் பேச்சு அழகாக பேசுவாங்க, அடுத்தவனை பற்றிய புறம் திருப்தியாக பேசுவாங்க. ஆனால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு இதுக்கு சொல்லுங்க அப்படின்னா அமைதியாப்பான்.
நான் சொல்கிறது தொழுவியாளியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நிலைமை இதுதான். நிறையா பேர் பள்ளிக்கு போகிறாங்க, வாராங்க, தொழுவுறாங்க. ஆனால் என்ன செய்ய தெரியல அவங்களுக்கு, கலிமாவை பற்றிய ஒரு அடிப்படை விஷயம் கூட அவங்களுக்கு தெரியலை. அப்படி என்று சொன்னால் இந்த சமுதாயம் எப்போ வந்து மூமின் என்ற அந்தஸ்துக்கு மாறும்? இதைத்தான் நம்ம சிந்திக்கணும். அப்போ நம்ம மேலே நிறைய கடமைகள் இருக்குது, நம்ம மேலே நிறைய கடமைகள் இருக்குது. நபிமார்களுடைய பணிகளை நாம தான் எடுத்து செய்யணும். நம்ம மேலே ஒவ்வொருத்தர் மீதும் கடமை இருக்குது. நாமும் மார்க்கத்தை முறையாக கற்று பிறருக்கு எடுத்து சொல்லணும். ஆனால் நமக்கே மார்க்கம் அரைகுறையாக தெரியும் பொழுது, நமது ஈமானே கேள்விக்குறியாக ஆபத்தான கட்டத்தை விட்டு தாண்டாத நிலையில் இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு நாம் எப்படி உபகாரம் செய்ய முடியும் என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஆகையால் வரும் காலங்களிலே நாம் செய்ய வேண்டியது நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் நமது சமூகத்தையும் நரக நெருப்பிற்கு செல்லாமல் பாதுகாப்பதற்கான கல்வியும் கல்வி திட்டத்தோடு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் அல்லாஹ்வின் மார்க்கத்தை முழுமையாக தெரிந்து அதன்படி நடந்து பிறருக்கும் சத்தியத்தை எடுத்து வைத்த நிலையில நமது உயிரை கைப்பற்றக்கூடிய பாக்கியத்தை தந்துருவானாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹர தோவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, காலங்கள் சுருங்கி கொண்டே போகின்றது. நேற்று தான் சும்மா வந்தது போல இருக்குது, இன்றைக்கி என்ன செய்யுது, மீண்டும் சும்மா. நாட்கள் வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. நாட்கள் வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் நாம் போன ஜும்மாவுக்கும் இந்த ஜும்மாவுக்கு இடையில் அல்லாஹ்வின் மார்க்கத்தை முறையாக கற்றுக்கொள்வதற்கு என்ன முயற்சி எடுத்திருக்கின்றோம் என்பதை நாம் என்ன செய்யணும், ஒவ்வொருத்தரும் சுய பரிசோதனை செய்து கொள்ளணும். வாரங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கா, ஒரு வருஷம் வச்சுக்கிடுவோம். ஒரு வருஷம் ஜமாத்தில் ஆஹிர் முடிய போகுது, 2-3 நாள் தான் இருக்குது. போன வருஷம் இதே வருஷத்தில் 1445 ஜமாத்துல் ஆஹிரில் நான் இருந்த நிலைமைக்கும் இப்போ ஹிஜ்ரி 1446 இருக்கிற என் நிலைமைக்கும் ஈமானில் என்ன மாறுபாடு, என்ன முன்னேற்றம் வந்திருக்கிறது? நம்மள எவ்வளோ பேர் இந்த கேள்விகளால் நம்ம கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். பொருளாதாரத்தில் மட்டும்தான் நாம் என்ன செய்வோம், கணக்கு பார்க்கிறதையும் அதில் முன்னேற்றம் இருக்கிறதையும் தொடர்ந்து செய்து கொண்ட தப்பே கிடையாது. இஸ்லாம் வந்து நல்ல சம்பாத்தியம் பண்ணி அள்ளி கொடுக்க சொல்லுது, கையேந்த சொல்லலை. ஆனால் பொருளாதாரம் என்பது குற்றம் அல்ல, அது அல்லாஹ்வுடைய அருள். ஆனால் இந்த உலகத்தோடு அது முடிந்துவிடும். இந்த உலகத்தோட நம்மளுடைய பொருளாதாரம் நம்மிடமிருந்து பிடுங்கப்பட்டு விடும். அணிந்திருக்கும் ஆடையில் இருந்து நமது காலணிகள் முதல் எல்லாம் செய்யணும், அகற்றப்பட்டு விடும். வெறுங்காலோட கொண்டு தான் கபன் சுற்றி தான் குழியில் போடுவோம். நம்மோட வர்றது என்ன?
இன்னைக்கு இந்த நிலைமையில, இன்னைக்கு மத்தியானம், இன்னைக்கு ஜும்மா, இன்னைக்கு 1:10 ஆகுது. இப்போ நான் மவுத்தாச்சுன்னா முன்கர் நக்கீரை சந்திக்கிறதுக்கு இன்னும் 4 மணி நேரம் தான் இருக்குது அதிகபட்சம். சொந்த ஊருக்கு சொல்லி மையத்தை கொண்டு போய் குளிப்பாட்டி மகரிக்கு முன்னால் அடக்கிறோம்னு சொல்லி அடக்கி, இப்போ அதான் நுகரில் மௌத்தானா மகரிக்கு முன்னால் அடக்கிடுவோம் அதிகபட்சம். மகரிப் நீங்கள்லாம் தொழுதுகிட்டு இருக்கும்போது நான் எங்கே இருப்பேன்? குழிக்குள்ளே இருப்பேன். முன்கர் நக்கீரை நேரடியாக சந்தித்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியுமா என்ற கட்டத்துக்கு தள்ளப்பட்டு விடுவோம். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள யதார்த்த நிலை. அதிகபட்சம் 4 மணி நேரம். இல்லை நான் பெரிய பயங்கரமான ஆள், என்ன ஐஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு என்ன அடக்கணும்னு சொன்னால் அதிகபட்சம் 12 மணி நேரம், 8 மணி நேரம் ஐஸ் பாக்ஸில் வச்சுட்டு போங்க. குழிகளை போக தடுக்க முடியாது. எவ்வளோ நறுமணம் பூசியவராக இருந்தாலும் சரி, மரணித்து விட்டால் துர்நாற்றம் அடித்து விடுவோம். அதுக்கப்புறம் தாமதித்தால் புழுத்து விடும், உடம்பிலிருந்து புழுக்கள் இறங்கி விடும். அப்பேற்பட்ட உடம்பை தான் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறான். ஆனால் அந்த உடம்பை வைத்துக்கொண்டு இந்த ஆன்மாவை அதை பொருந்தி கொண்டிருக்கும் நிலையிலேயே நமக்காக அல்லாவிடத்திலே நாம் சென்று சேர்வதற்கும் நம் ஃபர்சக் வாழ்க்கையிலே முன்கர் நக்கீர் அவர்கள் வந்து நமக்கு கேள்வி கேட்கும் மன் ரப்புக்கு என்றால் அல்லாஹுதான் என் ரப்பு, நான் அவனைத்தான் வணங்கி கொண்டிருந்தேன் சொல்லக்கூடிய அந்த தைரியத்தை நமக்கு அல்லாஹ் தர வேண்டும் என்று சொன்னால் அதற்கான நேரம் இந்த பூமியில் இதுதான். எந்த அளவுக்கு பாருங்க, சஹாபில மிக முக்கியமான ஒரு சஹாபி அடக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்கிறாங்க, அடக்கி மண்ணெல்லாம் தள்ளப்படுது. சுற்றி யார் நிற்கா? சஹாபாக்கள். அடக்கப்பட்டிருக்குது சஹாபி, வெளியில நிற்கிது அவங்களுக்கு தலைமையேற்ற யார் நிற்கா? அல்லாஹ்வின் தூதர் ரஹ்மத்துல் ஆலமீன். அவங்க சொல்றாங்க, உங்கள் சகோதரர் என்ன செஞ்சிட்டோம், நம்ம உள்ளே கொண்டு வச்சுட்டோம், கபரில் மண்ணையும் போட்டு மூடிட்டோம், அவருக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம போன உடனே நம்மளுடைய காலடி சத்தமெல்லாம் ஓய்ந்து இந்த ஜன்னத்துல் பக்கி விட்டு நம்ம வெளியில் போயிடுவோம், இந்த மையவாடி விட்டு வெளியில் போயிடுவோம். அந்த நேரத்தில் இவரிடத்துல முன்கர் நக்கீர் வந்து கேள்வி வைப்பாங்க. அவரிடத்தில் இவர் சொல்வது பதில் சொல்வதற்கு அவருக்கு நெஞ்சு உறுதியை கொடுக்கும்படி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. நான் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்ந்து மரணித்த சஹாபியை கொண்டு வச்சுட்டு சுற்றி நிற்கிற சஹாபிகள்கிட்ட அல்லாஹ்வின் தூதர் சொல்ல பாருங்க. இப்பொழுது அவர் கேள்வி வைக்கப்படுவார், அவர் தைரியமாக பதில் சொல்லணும், அவர் நெஞ்சுறுதியை கொடுக்கும்படி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொன்னால் அந்த கபர் எவ்வளோ கடுமையாக இருக்கும். இப்போ அந்த இடத்துல நம்மை பொருத்தி பார்த்தால் நமது நிலைமை என்ன? நமது நிலைமை என்ன? கபர் வந்து அவ்வளவு கடுமையான ஒன்று. அதனால தான் உஸ்மான் அலி எல்லாம் அவங்க, அலி அவங்க எல்லாம் செய்வாங்க, கபர்ஸ்தானை போய் கடந்து போகிற மாதிரி சூழல் வந்தாலே பயத்தில் அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
நாளைக்கு நாம் போயிடும் உள்ள என்ன நடக்கும் தெரியாது. அதர்னாங்க, தேம்பி தேம்பி அழுதாங்க. இன்னைக்கு கபர்ஸ்தான் நமக்கு எப்படி ஆயிடுச்சு? ப்ரொமோட்டர்களுடைய மீட்டிங் ஹால் ஆயிடுச்சு. நம்ம கபர்ஸ்தான் எப்படி ஆயிடுச்சு? ப்ரொமோட்டர்களுடைய மீட்டிங் ஹால் ஆயிடுச்சு. அங்கே ஒரு 5-6 பேர் 10 பேர் அடக்கிட்டு இருப்போம். இங்கே நின்று முன்னைக்கு இப்போ இந்த இடம், இந்த சுற்றி இருக்க இடமெல்லாம் என்ன வேலைக்கு போய்கிட்டு இருப்போம், நல்ல முன்னேற்றம் தான் நான் என்று பேசக்கூடிய அளவுக்கு அறிவிலிகளாக, மார்க்க அறிவு அற்றவர்களாக, மரணத்தை நினைவு கூற வேண்டிய இடத்தில் கூட இவர்கள் பேச்சும் சிரிப்பும் கும்மாளமும் உலக விஷயம் பேசக்கூடிய அடி முட்டாள்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் ஒன்னே ஒன்றுதான் காரணம். அவங்கள்ட்ட என்ன இல்லை? ஈமானிய பலம் இல்லை, இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல் இல்லை, அவங்கள்ட்ட மார்க்க அறிவு இல்லை. இல்லைன்னா நம்மோடு வாழ்ந்த ஒரு மனிதரை அடக்கும் பொழுது எனக்கு நாளைக்கு இதே நிலைமை வருமே என்ற அச்சம் இல்லாமல் அவர்கள் எப்படி அவர்களால் மையவாடியில பேச முடியுது, சிரிக்க முடியுது, கூத்தாட முடிகிறது? அடக்கி தான் முடிச்சிருப்பாங்க, மேலே மண்ணை சரி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களாம் ரொம்ப பிஸி, இவங்க போகலன்னா உலக பொருளாதாரம் சரிஞ்சிடும், தட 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 மையோட ஓடிடுவாங்க. நின்று பிரார்த்திச்சு கேட்கறது கூட இல்லை. இந்த சமுதாயம், இப்படி இருக்கிற சமுதாயம் நாளைக்கு மறுமையை எப்படி எதிர்கொள்ளும்? அதற்கான எந்த தயாரிப்பு வைத்திருக்கின்றோம்? இதுதான் கேள்வி. இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு பெரிய ஜாம்பவானாக இருக்கலாம், எவ்வளவு பெரிய ஜாம்பவானாக இருக்கலாம், எவ்வளவு பெரிய அதிபதியாக இருக்கலாம், பல கோடிகளுக்கு மில்லியன் ட்ரில்லியனுக்கு சொந்தக்காரனாக இருக்கலாம், பெருங்கொண்ட ஒரு கூட்டத்திற்கு தலைவனாக இருக்கலாம். எல்லோரும் செத்துவிட்டால் அவர்களுக்கு பர்சுக்கின்ற வாழ்க்கை உண்டு. அவர்களிடத்திலே கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்வி நேரத்திலே அந்த கேள்விக்கு சரியான பதில் யாரால் சொல்ல முடியும் என்று சொன்னால், இந்த பூமியில் வாழும் பொழுது அல்லாஹ்தான் என் ரப்பு, அல்லாஹ்வை நிச்சயம் நான் சந்திப்பேன், அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்ற அச்சத்தில் யார் வாழுகின்றார்களோ அவர்களால் மட்டும்தான் இந்த குழியில் கொண்டு வைத்த உடனே உன்னுடைய ரப்பு என்னன்னு கேட்டால் என்ன ரெண்டு பதில் சொன்னாங்க. அல்லாஹ்வோட தூதர் ரெண்டு நேரத்தில் ரெண்டு ஆன்சர் சொன்னாங்க. எப்படின்னா, என் ரப்பு அல்லான்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலவர் சொல்லுவாங்க, நான் அல்லாஹ் தான் என் ரப்பா நான் வணங்கி கொண்டிருந்தேன்னு சொல்லுவாங்க. இவங்க யார் அப்படி என்று சொன்னால், இவங்க தான் மூமின்களில் உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க. சொல்லும் பொழுது விவரமாக சொல்லுவாங்க, அல்லாஹ் தான் என் ரப்பு, அவனைத்தான் நான் வணங்கிட்டு இருக்கிறது பெருமையுடன் சொல்லுவார்கள். அப்ப கேள்வி கேட்டவர்களுக்கு சொல்லக்கூடிய பதில் கண்ணியமும் பெருமை மிக்கதுமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் அல்லாஹ்வின் தூதரை காட்டுக, இந்த மனிதரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இவர்தான் அல்லாஹ்வினுடைய தூதர், இவரைத்தான் நாங்கள் பூமியில் வாழும் பொழுது பின்பற்றினோம் என்று தெளிவாக கூறுவார்கள். இந்த ரெண்டுக்கும் யார் தெளிவான பதில் கூறிவிட்டார்களோ அவர்கள் மறுமையினுடைய வெற்றியை அவர்கள் அடைந்து விட்டார்கள். அதற்கடுத்து அவர்களுக்கு சொல்லப்படும், குழியில நீங்க என்ன செய்யுங்க, நிம்மதியாக உறங்குங்கள், உங்களுடைய இந்த குழி உங்களை முதலில் நெருக்கியது, இப்பொழுது விசாலமாக்கப்படுகிறது, வெளிச்சமாக்கப்படுகிறது.
சுவனத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு வாயில் வழியாக அங்குள்ள நறுமணங்கள் உங்களுக்கு இங்கே தரப்படும். நிம்மதியாக புது மாப்பிள்ளை போல் உறங்குகள் என்று ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த காலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் எத்தனை ஆண்டு வாழ்ந்தவராக இருந்தாலும் இந்த இரண்டு கேள்விக்கு அவர்கள் சரியான பதில் சொல்லிவிட்டால் அவர்கள் நிம்மதியாக அந்த குழியிலே உறங்குவார்கள். இரண்டாவது சூர் ஊதப்பட்டு அவர் எழுப்பும் நாள் வரையில. அதுதான் நம்மளுடைய ஒரே திட்டமாக இருக்கணும். அதுதான் ஒரே திட்டமாக இருக்கணும். இந்த ஆசை இருக்கணும். அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற ஆசை, உறுதி, நம்பிக்கை இருக்கணும். கபரில் போய் நிம்மதியாக கிடக்கணும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும். அதற்கான பணிகளை இங்கே தான் செய்ய முடியும். இறந்ததுக்கப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது நம்மளால். ஆகையால் அன்புக்குரியவர்களை, இனி வரும் காலத்தில் கொஞ்சமாதும் நாம் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கான முழு முயற்சி செய்வோம். ஏன் நான் திரும்ப திரும்ப இங்கே மட்டும் இல்லை, எல்லா ஜும்மாலையும் இறுதியில் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்க கற்றுக்கொள்ளுங்க சொன்னது என்ன காரணம்னா, அல்லாஹ்வுடைய சொன்ன ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். இஸ்லாம் என்பது கல்வி. அதில் நீங்கள் அமர்ந்து கற்றுக்கொள்ளாத வரைக்கும் அந்த கல்வி உங்களுக்கு கிடைக்காதுன்ட்டாங்க. கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளாத வரைக்கும் கல்வி கிடைக்காதுன்றாங்க. அப்போ இஸ்லாம் கிடைக்காதுன்னு அர்த்தம். அப்போ இஸ்லாத்தை பற்றிய அடிப்படை விஷயங்களை குறைஞ்சபட்சம் அந்த அக்கீதா எனப்படும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் உயர்ந்த வாழ்க்கை வாழ்வதற்கான அந்த அடிப்படை விஷயத்தை அதை நம்ம கற்றுக்கொண்டு நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் இந்த சமுதாயத்தையும் காப்பதற்கு முழு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதுபோன்ற சிறந்த பணிகளில் யார் ஈடுபடுவார்களோ, அந்த உயர் பொறுப்புகளில் யார் இருப்பார்களோ, அந்த கண்ணியமிக்க மக்களில் உள்ளவராக நம்மையும் ஆக்கியருள வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.